புதுயுக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. அண்ணாமலையாரின் அருளாசையுடன் செங்கதிர் உதித்த இந்த செவ்வாய்க்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இதுவே நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் இருப்பியல் வாஸ்து குறித்த சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் பதிலளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் மிகச் சிறந்த வாஸ்து வல்லுனர், ஸ்ரீ அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பன்முக திறமைகளையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் doctor Sashti Sri T Saravanadevi madam அவர்கள். அவங்க கிட்ட நீங்க பேசணும்னா பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது ஐந்து ஆறு ஐந்து என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மேடம். நற்பவி.
வணக்கம்மா. நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது தாய் தந்தையரை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி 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 நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேடம், சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற ஒரு மேஜிக்கல் டொமைன் மூலமா அறிவியல் சார்ந்த வாஸ்துவில் அதிரடி மாற்றங்களை எல்லாருக்குமே எல்லா விஷயங்களுக்கும் தீர்வு கொடுத்துட்டு வரீங்க மேடம்.
நிச்சயமாங்கம்மா.
எங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்கும் மேடம். அதாவது ரொம்ப நாளாக ஒரு வீட்டில் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்போம். எங்களுக்கு அந்த வீடை மாற்றணும், ரொம்ப பழைய வீடாக இருக்குது, இல்லை ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் நாங்கள் போகணும் அப்படின்னு ஒரு ஆசை வரும். சரி, நாங்களும் நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு புது வீடு கட்டுறோம், இல்லை வாடகைக்கும் வீடு மாறுறோம் மேடம். ஆனால் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பயங்கரமான அடி விழுந்துட்டு இருக்கு.
சரிங்க.
அதாவது இப்போ இந்த இருப்பியல் வாஸ்து மூலமா இந்த இதற்கான அந்த மாற்றம் ஏதாவது கிடைக்குமா? எங்களுக்கு நல்ல தீர்வு கிடைத்து நல்ல வெற்றி கிடைக்குமா அந்த வீட்லையும்?
நிச்சயமாங்கம்மா. அதாவதுங்கம்மா, இது போல ஒரு வீடு மாறின பிறகு ஒரு நிகழ்வுகள் அந்த இடத்துல வந்து நமக்கு சரியில்லாமல் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, முன்னாடி நீங்க என்ன வீட்டில் இருந்தீங்க, அந்த வீட்டோட அமைப்பு என்ன அப்படிங்கிறத நீங்க திங்க் பண்ணி பார்க்கணும். இந்த இடத்துல ஒவ்வொருவரும் நம்ம செய்யக்கூடிய தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வந்து வேற வீட்டில இருந்து நாம் நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்தோம், வந்த பிறகு இது போன்ற சூழ்நிலைகள் எங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்றீங்களே தவிர, ஆனால் நீங்கள் இந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல நிலையில ஒரு சின்ன வீட்டில் அல்லது ஒரு வாடகை வீட்டில் இருந்திருப்பீங்க. அப்போ அந்த வீட்டோட அமைப்பு என்ன, இப்போ நம்ம குடி வந்திருக்கிற வீட்டோட அமைப்பு என்னன்னு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்கள் வீ இப்போ நீங்கள் இரு குடியிருக்கிற வீட்டில் உள்ள தவறுகள் நிச்சயமாக ஒவ்வொருத்தருக்குமே புலப்படும். இது வந்து மறைத்து வைக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இது வந்து உங்களுக்கு வந்து தெரியாத விஷயமும் இல்லை. அதனால வந்து இதை வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது நீங்கள் பழைய வீட்டில் என்ன அமைப்பில் நல்லா இருந்தீங்கிறத உணர முடியும். நீங்கள் இதில் வந்து இருப்பியல் அப்படிங்கிற நம்மளோட சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் படி ஒவ்வொரு இடங்களிலுமே நான் வந்து மிராக்கிள் மேஜிக்கல் ரிசல்ட் ஒவ்வொரு நாளும் கிடைச்சிட்டு இருக்கு. அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் உள்ள சரௌண்டிங்கில் தான் நம்ம கரெக்ஷனே ஃபஸ்ட்டு பண்ணுறோம். இதில் குறிப்பாக இந்த வாரம் நான் பார்த்த ஒரு வீட்டில் மகனுக்கு வேலை அமையல, மகனுக்கு திருமணம் தடைபட்டுட்டு இருக்கு, மகளுக்கும் திருமணம் தடைபட்டு இருக்கு. இப்போ வந்து அந்த பெண் வந்து அங்கே நான் வந்து கன்சல்டேஷனுக்காக போயிருக்கும்போது அந்த பொண்ணு சொல்கிறாங்க, எனக்கு என்னோட திருமணத்தால் என்னோட அண்ணனோட திருமணம் தடைபடுறதுனால எனக்கு அவனுக்காவது முன்னாடி பண்ணலாம் இல்லை, என்னோட கிரக நிலைகள் சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணீர் மல்க சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சுது. அப்போ இது போன்ற குழந்தைகள் வந்து திருமண வாழ்க்கையிலையும் வேலை வாய்ப்புலையும் பொருளாதாரத்துலேயும் இந்த வாஸ்து அப்படிங்கிறதுல பாதிக்கப்படுறாங்க. அது போலவே அந்த வீட்டில் வந்து குடும்ப அந்த குடும்பத்தில் பிஸ்னஸ் நல்லா நடந்துட்டு இருந்தது. இந்த வீட்டுக்கு வந்த பிறகு டோட்டலாக எங்களோட பிஸ்னஸ் வந்து லாக் ஆகிருக்கு, பணம் பரிமாற்றம் அப்படிங்கிறது எங்களுக்கு இல்லை அப்படிங்கிற கருத்தையும் அந்த இடத்துல சொன்னாங்க. அப்போ இந்த மூன்று நிலைகளையும் ஒட்டு மொத்தமாக அங்கே தவிர்த்து கொடுத்துட்டு இருக்க வாஸ்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈசானியம் என்கிற வடகிழக்கு பகுதி அங்கே பாதிக்கப்பட்டிருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் சரௌண்டிங்கில் காம்பவுண்டு போடும்போது தவறு பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஈசானியம்னு சொல்கிறீங்க, அந்த வடகிழக்கு உள்ள அடங்கியும் தென்கிழக்கு வளர்ந்த மாதிரி காம் அதாவது காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. என்னென்னா அந்த மனை எப்படி வாங்கினாங்களோ எந்த அமைப்பில் வாங்கினாங்களோ அந்த அமைப்புலேயே அதை வந்து நைன்டி டிகிரி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை கொண்டு வராமல் சதுரம் செவ்வகமாக சரியாக வந்து அந்த இடத்துல வந்து பிரிக்காமல் வாங்கின நிலத்தை முழுவதும் நம்மளே பயன்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அந்த இடத்துல தவறு பண்ணும்போது இந்த வீட்டுக்கு கூடி வந்த பிறகு மூன்று ஆண்டுகளில் இது போன்ற நிகழ்வுகள். அதன் அது இல்லாமல் தெற்கு முழுவதும் பள்ளம். அந்த அந்த வீட்டோட அந்த அம்மா வந்து நம்மளோட ப்ரோக்ராமை பார்த்துட்டு நான் சொல்லக்கூடிய இந்த தெற்கு மேற்கு பள்ளம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் நம்ம வாழ்க்கையில் நமக்கு த நிறைய தடைகளை கொடுத்துட்ருக்கு, நம்ம குழந்தைங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்குங்கிற புரிதலையும் கொண்டு வந்திருந்தாங்க. ப்ளஸ் வந்து அந்த தெற்கு வந்து பள்ளமாக இருக்கிறதுனால மகனுக்கு முதுகு தண்டுவடத்தில் டிஸ்க் ப்ரொலாப்ஸ் அப்படிங்கிறதும் அங்கே வந்து ஒரு சர்ஜரி நடக்கணும், இப்போ உடனடியாக சர்ஜரி பண்ணணுங்கிற ஒரு சூழ்நிலையிலையும் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அப்போ இந்த கரெக்ஷன்ஸை பண்ணும் பொழுது சர்ஜரி இல்லாமல், அதாவது ஆப்ரேஷன் இல்லாமல் இந்த ஸ்பைனல் கார்டு இஷ்யூ வந்து அந்த அந்த இடத்துல, ஏன்னா சின்ன வயசு ஸ்பைனலில் வந்து சர்ஜரி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு எதிர்காலத்தில் அவனுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல அந்த சிம்பிளாக அந்த வாஸ்து முறைப்படி கரெக்ஷன், இருப்பியல் படி கரெக்ஷன் பண்ணிவிட்டு ப்ளஸ் வந்து அதற்குண்டான எளிமையான மருத்துவங்கள் அக்குபஞ்சர், ஃபிசியோதெரப்பி, அதாவது இந்த மாதிரி மருத்துவங்களை மாற்று மாற்றுமுறை மருத்துவத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுத்துருக்கேன். அது அது இல்லாமல் வீட்டோட வெளிப்புறத்தில் தான் கரெக்ஷன், ரொம்ப சிம்பிளான கரெக்ஷன், காம்பவுண்டை மாற்றி போடுங்க, இது போல் போடுங்க, நைன்ட்டி எந்த இடத்துலலாம் நைன்ட்டி வரணும், எந்த இடத்துல நைன்ட்டி மைனஸ் வரணும் அப்படிங்கிற ஒரு புரிதலையும் அந்த இடத்துல கொடுத்துருக்கேன். அந்த இடத்துல அந்த பதினாறு பிரிவுகள் வீடு வந்து பதின் பன்னெண்டு டிகிரி லெஃப்ட் திரும்பி இருக்கு நார்த்து.
இந்த மாதிரி காம்பஸ் வச்சு பார்த்துட்டு இந்த பன்னெண்டு டிகிரி திரும்பி இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி பதினாறு பிரிவுகள் அங்கே என்ன மேடு பள்ளங்கள் எப்படி வேலை பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு ஒப்பிட்டு பார்க்கும்போது இன்றைய நிலையில் அவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கும் இந்த வாஸ்துவில் இருக்கிற பா பாதிப்புக்கும் அப்படியே பொருத்தமாக இருந்தது. ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ளே போகும்போது நான் சொன்ன கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட சூழ்நிலை எனக்கு எதுவும் சொல்ல வேண்டாம், நான் உங்கள் வீட்டோட வாஸ்து வைத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். இது ஒன்றும் மந்திரங்கள் மாயாஜலம் கிடையாது. இந்த விஷயத்தை சரி பண்ணும்போது இதுல இருந்து முழுமையான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை கொடுத்துருக்கேன். புரிதல், நம்ம வந்து இந்த தவறு பண்ணினதுனால தான் நமக்கு வந்து இதெல்லாம் தடைபட்டிருக்கு அப்படிங்கிற கருத்தும், முன்னாடி அவங்க வீட்டில் இந்த செல்வ நிலை அடிப்பட்டு அடி அதாவது அடிமட்டத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் வளர்ச்சிக்கு வந்த அந்த குடும்பம் பழைய வீட்டில் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற அந்த பழைய வீட்டையும் அவங்களுக்கு சுட்டி காட்டினேன். அங்கே என்னென்ன ப்ளஸ்ஸாக இருந்தது, எதனால அவங்களுக்கு இவ்வளோ நல்ல ஒரு முன்னேற்றம் வந்தது, ஏன் குழந்தைங்கள்லாம் இவ்வளோ நல்லா படித்தாங்க, இப்போ எல்லாம் முழுமையடைந்த நேரத்தில் ஏன் இந்த தடைகள் இந்த வீடு கொடுக்குது, இங்கே என்ன வந்து தவறுகள் இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டும் பொழுது அங்கே புரிதல் புரி ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு கரெக்ஷன் அப்படிங்கிறத பண்ணும் பொழுது முழுமையான தீர்வு அப்படிங்கிறது சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் படி ஒவ்வொரு நாளும் மிராக்கிள் மேஜிக்கல் ரிசல்ட் எடுக்கக்கூடிய வாய்ப்பை இந்த யூனிவர்ஸ் பிரபஞ்சம் என் குலதெய்வம் எனக்கு கொடுத்திருக்கிறது. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஒரு அழைப்பாளர்கிட்ட பேசிடலாம் மேடம்.
நன்றி.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, வணக்கம் மேடம். வணக்கம்
வணக்கம் சார், உங்க பேர் என்ன, எங்கேருந்து சார் பேசுறீங்க?
மேடம். நாங்கள் ஊட்டிலேருந்து பேசுகிறோம் மேடம். ஊட்டிலேருந்து பேசுகிறோம் மேடம்.
உங்க பேர் சார்?
ஆ விஸ்வநாதன் மேடம்.
உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
ஆ மே மேடம் ஆ ஆ மேடம் வணக்கம் மேடம்.
சொல்லுங்க.
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கங்க, சொல்லுங்க.
ஆ மேடம், இப்போ எங்கள் வீடு வந்து எங்கள் தாத்தா காலத்துலேருந்து ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் வீடு நான் கட்டி வச்சிருக்கேன் மேடம். நாங்கள்
சரி.
எங்கள் தாத்தா வந்து நல்லா இருந்தாருங்க, நல்ல வசதியாக இருந்தாருங்க. எங்கள் அப்பா அங்கெல்லாம் பெரிய பெரிய படிப்பு, பெரிய பெரிய போஸ்டிங்குங்க, வில்லேஜ் ஆஃபீஸரு, எங்கள் பெரியப்பா ஹெட் மாஸ்டர், பெரிய பெரிய ஃபேமிலி மேடம். நாங்கள்
ம்
அதே வீட்டில் நாங்கள் கண்டினியூ பண்ணிட்டு வரோம் மேடம். நாங்கள்
சரி. வீட்டு அந்த அதாவது தா
எங்களுக்கு இப்போ வந்து பணமும் எங்களுக்கு பணமும் பிரச்சனை இல்லைங்க, எல்லாமே இருக்குது எங்களுக்கு.
சரி
நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது, எல்லாமே இருக்குது. எங்களுக்கு ஜாயிண்ட் ஆகிட்டே வருதுங்க.
ம் அதாவது
ஆனால் அந்த வீடு வந்து ஐம்பது வருஷமா வீடு ஒரே லைன் வீடு தான். வீடு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. என் தாத்தா காலத்துலேருந்து கட்டின வீடுங்க.
இல்லை, நான் ஒரே நிமிஷம், நான் ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்குறேன், கொஞ்சம் பொறுமையாக பதில் சொல்லுங்க. அதாவது அந்த வீட்டில் எதுவும் நீங்கள் கரெக்ஷன் எதுவும் பண்ணியிருக்கீங்களா?
ஆ கலெக்ஷன் ஒன்றும் பண்ணல மேடம். என் தாத்தா கட்டின வீடுலேருந்தே தாத்தா ராஜ வாழ்க்கை வாழ்ந்துருக்கிறாருங்க.
வீட்டுக்கு வீட்டுக்கு அதாவது உங்கள் தாத்தா கட்டினப்ப இருந்த வீட்டுக்கு வெளியில் உள்ள சரௌண்ட் வெளிப்புற வாஸ்து அது போலவே இருக்கா இல்லை மாறி இருக்கா?
இல்லை, அது இப்போ அது அப்படியே இருக்கு மேடம். அது அது
கண்டிப்பாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்கும். ஏன்னா வீடு நீங்கள் அப்படியே தான் வச்சுருப்பீங்க, பக்கத்தில் அடுத்த சைட்டு அடுத்தது வீடுகள் இருக்கா?
ஆமாங்க. ஆ வீடு இருக்கு மேடம்.
அந்த உங்கள் தாத்தா காலத்தில் அந்த வீடு அங்கே இருந்ததா?
ஆமாங்க
வாய்ப்பே இல்லை. நல்லா நீங்க க நல்லா க கேள்வியை கவனித்து பதில் சொல்லணும். அதாவது இப்ப உங்க
மேடம், ஒரே லைன் வீடு தான் மேடம் எங்களுக்கு. ஒரே லைன் வீடுங்க, பத்து வீடு ஒரே லைன் வீடு வருதுங்க.
இல்ல உங்க வீடு ஒரு உங்க வீடு ஒரே லைன் வீடு, உங்க பக்கத்து சைட்டு, உங்க வீட்டுக்கு அடுத்தது உள்ள சைட்டு சைட்ல அதே அது போலவே தான் இருக்கு. அங்க மாற்றங்கள் வந்திருக்கான்னு கேட்கிறேன்.
ஒரே லைனு வீடு தாங்க, ஒரே லைன் வீடு தாங்க, ஒரே மட்டமாக ஒரே லைன் வீடு, பத்து வீடுங்க.
உங்களுக்கு கேள் உங்களுக்கு கேள்வி புரியல. ஒரே லைன்ல ஒரு திசையில லைன் இருக்கும். இப்போ வந்து வடக்கு பார்த்த வீடா இருந்தா மேற்கு வரைக்கும் உங்களுக்கு வீடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது தெற்கு வரைக்கும் இருக்கும். மற்ற திசைகள்ல ப பக்கத்து சைட்டுல உங்க வீட்டுக்கு அடுத்த மனை ஒன்று இருக்கும் இல்லைங்களா, எந்த திசையிலையாவது?
சரிங்க, இன்னும் ஒன்று. ஆ சரி மேடம்.
இருங்க, நான் கேட்க இருங்க, நீங்க உங்க வீட்டை பத்தி தான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
இப்போ வந்து.
நான் கேட்கறது ஐம்பது வருஷமா இல்ல ஐநூறு வருஷமா ஒரு வீடு இருந்தாலும் பக்கத்துல அடுத்த சைட்டு அடுத்த வீடு அப்படிங்கிறது எப்படி இருக்கு, அங்க உள்ள வே மேடு பள்ளங்கள் வேலை பார்க்குது அப்படிங்கிறது தான் சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன்ல நான் சொல்லக்கூடிய ஸ்ட்ராங்கா சொல்லக்கூடிய விஷயம். அதுல நிச்சயமா கரெக்ஷன் இருக்கும், அந்த இடத்துல மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றம் நிகழும் பொழுது உங்க குடும்பத்துல உங்க வீட்டுல வளர்ச்சி பாதிக்கப்படும், அங்க தடைகள் தாமதங்கள் உருவாகும். பக்கத்து சைட்டு தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிறது தான் நம்மளோட சப்ஜெக்டோட பிரதானமான ஆதாரமான விஷயம். அப்ப அதை நம்ம வந்து எங்க வீடு பர்ஃபெக்டா தான் இருக்கு, எங்க தாத்தா நல்லா வாழ்ந்தாரு, அதுக்கப்புறம் எங்க அப்பா அம்மா நல்லா தான் இருந்தாங்க, நான் இன்னைக்கு இப்படி இருக்கேன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நீங்க கவனிக்க வேண்டியது உங்களுக்கு அடுத்தது உள்ள சைட்டு, அடுத்தது உள்ள மனை என்ன, உங்களுக்கு சைட்டு சோர், உங்களுக்கு அடு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அடுத்த எல்லா விஷயங்களும் சோர்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்த மனையில தான் இருக்கு. அந்த இடத்துல ஏற்ற தாழ்வுகள் வரும் பொழுது ஒன்றா உங்களை வீட்டை விட உயரமாக இருக்கலாம், அல்லது ஒரு திசை மேற்கு தெற்குல உங்களுக்கு பக்கத்து சைட்டு வந்து பள்ளமாக இருக்கலாம், கிழக்கும் வடக்கும் உயரமாக இருக்கலாம். இது போல பக்கத்து மனை பாதிப்பு இருந்தால் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள், உங்க வீடு பர்ஃபெக்ட் வாஸ்துப்படி இருந்தாலும். அப்ப இதை கவனித்து பக்கத்து சைட்டை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம எல்லைக்குள்ள நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணும் பொழுது நிச்சயமாக நூறு சதவீத வெற்றியாளர்களை ஒவ்வொரு நாளும் உருவாக்க முடியும். ஒவ்வொரு நாளும் உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. கவனமா நம்மளோட ப்ரோக்ராமை பாருங்க, பார்க்கும் பொழுது உங்களுக்கு புரிதல் கிடைக்கும். நன்றி. திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி. சொல்லுங்கம்மா.
மேம், நிகழ்ச்சியினுடைய அடுத்த காலர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, வணக்கம் மேம்.
வணக்கம்மா, உங்க பேர் என்னம்மா, எங்கேருந்துமா பேசுறீங்க?
மேம் திருப்பூர் மாவட்டம் அவினாசிபாளையத்துலேருந்து பேசுகிறேங்க மேம்.
ஓகேம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
சரிங்க மேம். வணக்கம் மேம். உங்களுக்கு உங்கள்கிட்ட லைன் கிடைச்சது ரொம்ப சந்தோஷங்க மேம்.
மகிழ்ச்சிங்கம்மா, சொல்லுங்கம்மா.
மேம் எங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுதுங்க மேம். வீடு கட்டி ஒரு நாலு வருஷம் ஆகுதுங்க மேம்.
ம், யாருக்கு உடம்பு சரியில்லைங்கம்மா?
ப பக்கத்தில் எனக்கு தான் உடம்பு அடிக்கடி சரியில்லாமல் போகுதுங்க மேம்.
சரிங்கம்மா. வீட்டோட வடமேற்கு தென்கிழக்கும் எப்படி இருக்குங்கிறத, வீட்டுக்கு வெளியில் மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குங்கிறத கவனிக்கணுங்கம்மா.
அப்புறம்
உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து நீங்கள் போட்டிருக்க செப்டிக் டேங்க் கரெக்டாக இருக்கான்னு கவனிக்கணும்.
சரிங்க.
அது போலவே உங்கள் வீட்டோட அடுப்பு கரெக்டாக நாங்கள் சொல்லக்கூடிய நாற்பத்தஞ்சு டிகிரியில் வடமேற்கில் இருபத் இருபத்தி ரெண்டரை டிகிரி, தென்கிழக்கில் இருபத்தி ரெண்டரை டிகிரி இருக்குது.
சரி சரிங்க.
அந்த பகுதிக்குள்ளே உங்கள் வீட்டில் அடுப்பு எரியுதா அப்படிங்கிறத கவனிக்கணும். இந்த இரண்டு விஷயங்களையும் வீட்டுக்கு உள்ளே கவனிக்கணும். அது போக வீட்டுக்கு வெளியில் நான் சொன்ன மாதிரி செப்டிக் டேங்க் பார்க்கணும். உங்கள் வீட்டோட காம்பவுண்டு எப்படி போட்டிருக்கீங்க, மனையில் எந் எப்படி வந்து சரௌண்டிங் எப்படி இருக்குங்கிறத கவனித்து வீட்டுக்கு வெளியில் கரெக்ஷன் பண்ணலாம். அல்லது இதெல்லாம் இப்போதைக்கு என்னால் கரெக்ஷன் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன் அப்படின்னா வீட்டுக்குள்ளே வீடு அப்படின்னு உங்கள் வடக்கை உச்சப்படுத்தி ஒரு அறையை, ஒரு ரூமை வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வாஸ்து முறைப்படி கரெக்ஷன் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் தூங்கும் பொழுது உங்கள் உடம்புல எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நூறு சதவீதம் சரியாகக்கூடிய வாய்ப்பை சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் நிச்சயமாக கொடுக்கும். இருந்தாலும் இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு ஆஞ்சநேயர் வழிபாடு, வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு ஆஞ்சநேயர் கோவில் இருந்தால் அந்த கோவிலுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில் ஆறு டு ஏழரைக்குள்ளே போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி ஸ்ரீராம ஜெயம் நூற்றி எட்டு முறை எழுதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த வாஸ்து மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பை இரையாற்றல் நிச்சயமாக கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைப்பிற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
புவனேஸ்வரி பேசுகிறேங்க மேம், அவினாசிலேருந்து.
வணக்கம் புவனேஸ்வரமா, எங்கேருந்துமா பேசுறீங்க?
ஹலோ மேம், நாங்கள் அவினாசிலேருந்து பேசுகிறோம் மேடம்.
ஓகே, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேளுங்க.
அவினாசி.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ஆ ஆ வணக்கம் மேடம்.
சொல்லு.
வணக்கம் மேடம், உங்கள்கிட்ட பேசுனதுக்கு ரொம்ப நன்றி மேடம், சந்தோஷம் மேடம்.
மகிழ்ச்சிங்கம்மா, நன்றிங்கம்மா. சொல்லுங்கம்மா.
ஆ சரி. ஆ மேடம், எங்களுது வந்து தெற்கு சைட்டுங்க மேடம்.
சொல்லுங்க.
தெற்கு சைட்டு கிழக்கு பார்த்து கட்டியிருக்கேங்க மேடம்.
இல்லைங்கம்மா, உங்களோட கேள்வி மட்டும் ஷார்ட்டாக கேளுங்க. இது அரை மணி நேர ப்ரோக்ராமு.
ஆ ஆ சரிங்க மேடம்.
கேள்வி மட்டும் கேளுங்க. உங்கள் வீட்டோட வாஸ்துவை நான் சொல்கிறேன்.
ஆ ஆ சரிங்க மேடம். எங்களுக்கு வந்து வியாபாரம் சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்கோங்க மேடம், ஃபேன்சி கடை.
ம், சரிங்கம்மா.
பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் வியாபாரம் டல் ஆகிடுச்சு மேடம். சுத்தமாக வியாபாரம் ஆக மாட்டேங்குதுங்க.
இந்த வீட்டுக்கு வந்து எவ்வளோ நாள் ஆச்சுங்கம்மா?
ரெண்டு வருஷம் ஆகுது மேடம்.
அதுக்கு முன்னாடி வியாபாரம் எப்படி இருந்ததுங்க?
அதுக்கு முன்னே நல்லாவே இருந்ததுங்க மேடம், நல்லாவே.
அப்போ அந் நீங்கள் ஒரு யோசிச்சு பாருங்கள், நீங்களே யோசிங்க.
ஆ.
இப்போ நீங்கள் குடியிருக்கிற வீட்டுக்கும் நீங்கள் ஏற்கனவே இருந்த வீட்டோட அமைப்புக்கும் என்ன மாற்று மாறுதல்கள் இருக்குது, வீட்டுக்கு வெளியில் எப்படி இருக்குங்கிறத கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நிச்சயமாக உங்களுக்கு வடகிழக்கு சார்ந்த இஷ்யூ இருக்குது. அதாவது வருமானம் அப்படிங்கிறத உங்கள் வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய வடகிழக்கு கிழக்கு, வடகிழக்கு வடக்கு அப்படிங்கிற ரெண்டு பகுதிகளும் கவனிக்கணும். ப்ளஸ் வந்து தொழில் மூலமாக வருமானம்னு நம்ம பார்க்கும்போது இருபத்தி ரெண்டரை டிகிரி வடகிழக்கு கிழக்கு இருபத்தி ரெண்டு டிகிரி உங்கள் வீட்டில் எந்த இடத்துல இருக்குது, உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி இருக்குங்கிறத காம்பஸ் வச்சு பார்த்து அந்த இடத்துல வீட்டுக்கு வெளியில் கரெக்ஷன் பண்ணும் பொழுது நிச்சயமாக இந்த வீட்லேயும் ஏற்கனவே நீங்கள் இருந்த வீட்டில் எப்படி பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தில் இருந்தீங்களோ அந்த போலவே இந்த இடத்துல வந்து சிம்பிளாக இடிக்காமல் உடைக்காமல் நம்ம வந்து இந்த இடத்துல ரிசல்ட் எடுக்க முடியுமா. இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் இந்த வியாபாரத்தை சரி பண்ணிக்கிறதுக்கும் உங்கள் வீட்டோட வாஸ்துவை கரெக்ஷன் பண்ணிக்கிறதுக்கும் பிரம்ம முகூர்த்த வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ந்து பண்ண ஆரம்பிங்க. நாலரை டு ஆறுக்குள்ளே வீட்டில் வந்து குளித்து தீபம் ஏற்றி உங்களோட குலதெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தோட காயத்ரியை சொல், காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஒரு முறையாவது சொல்லுங்கள். வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து யூடியூப்பில் கூட ஆன் பண்ணி விட்டு நீங்கள் அது வந்து உங்கள் வீட்டில் அந்த காயத்ரி மந்திரம் ஒலிக்கணும். இதை ரெகுலராக பண்ணுங்கள். இதெல்லாம் மாறுதலை கொண்டு வரது, இந்த வாஸ்துவை கரெக்ஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பை இரையாற்றல் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இது போலவே செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை நம்மளோட நேயர்கள் எல்லாருமே செவ்வாய் வெள்ளி தோறும் வீட்டில் வந்து ரெண்டு வெத்தலை, ரெண்டு பாக்கு, ரெண்டு வாழைப்பழம் வச்சு ஒரு தேங்காய் உடைச்சி தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளி செவ்வாயும் வீட்டில் பூஜை பண்ணுங்கள். உங்களோட குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இல்லை எதுவுமே உங்ககிட்ட ஃபோட்டோ இல்லையா, ஒரு தீபம் ஏற்றி பாரம்பரிய முறைப்படி நம்மளோட முன்னோர்கள் வழிபட்ட முறையில் வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணுங்க. நிச்சயமாக எல்லோருக்குமே நல்ல முன்னேற்றம் உறுதியாக கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
நான் சென்னையிலேருந்து பேசுகிறேங்க, ராஜேஸ்வரி.
ஓ, வணக்கம் ராஜேஸ்வரிம்மா, என்ன கேள்வி கேட்க போறீங்க? மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
மேடம் கிட்ட ஆ வணக்கம் மேடம். உங்களோட எல்லா எல்லா நிகழ்ச்சியுமே நான் மிஸ் பண்ணாமல் பார்ப்பேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன்.
நன்றிங்கம்மா, சொல்லுங்க.
ஆ வாழ்க்கையில் நல்லா இருக்கேன், எந்த ஒரு குறையும் இல்லைம்மா.
சிறப்புங்கம்மா, மகிழ்ச்சி, சொல்லுங்க.
ம் எது எது எழுத ஆரம்பித்தாலும் நற்பவி எழுதாமல் எழுத ஆரம்பிக்க மாட்டேன்.
நன்றி நன்றி, நற்பவிக்கு நன்றி. சொல்லுங்க.
உங்கள் உங்களோடதை கேட்டு உண்மையிலே நான் நல்லா இருக்கேன், எந்த ஒரு குறையும் இல்லை. இப்போ எனக்கு ஒன்றே ஒன்று என்னென்னா, நான் என்னோட சொந்த முயற்சியில் நான் ஒரு வீடு மனை வாங்கி நான் வீடு கட்டி போகணும். அதுக்கு உங்களோட ஆசீர்வாதம் வேணும். அதுதான்.
நிச்சயமா இறைவனோட ஆசீர்வாதம், என் குருநாதர் யோகி ராம் சுரத்குமாரோட ஆசீர்வாதம் என்னைக்கும் உங்களுக்கு இருக்கு. அதனால வந்து நீங்க தைரியமா இருங்க. உங்களுக்கு அந்த வாய்ப்பை உருவாக்கக்கூடியது நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய வீடு. அதுல வடகிழக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நிச்சயமா கவனிக்கணும். அது வாடகை வீடா இருந்தாலும் வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இருந்தாலும் நீங்க வந்து இந்த போல ஒரு நல்லா இருக்கேன் நற்பவி சொல்லி அப்படின்னு சொல்றதுனால நீங்கள் வந்து சிறு சிறுவாபுரி முருகனோட பதிகம் இருக்குது, யூடியூப்ல செக் பண்ணி பாருங்க. அது வந்து டெய்லி கேளுங்க. சிறுவாபுரி முருகனுக்கு ஒரு பிரார்த்தனை, ஏதாவது ஒரு வேண்டுதல் வைங்க. அதாவது உங்களுக்கு எனக்கு நான் எந் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு வீடு மனை அமைந்த பிறகு அவர் வந்து தரிசனம் பண்ணுறேன்னு மட்டும் நீங்கள் பிரார்த்தனை வைங்க. எப்போவுமே ம இறைவனை மனு மனசில் நினச்சி அந்த ஒரு நல்ல உங்களோட கனவு இல்லத்தை கட்டி நீங்கள் அதில் வந்து நல்லா இருக்கிற மாதிரி ஒரு கற்பனையோடு இருங்க. ஏன்னா நீங்கள் எந்த அளவில் வீடு கட்ட போகிறீங்க, எந்த எந்த ரூம் எந்த இடத்துல வைக்க போகிறீங்க, எந்த திசை பார்த்த வீட்டில் நீங்கள் குடியிருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களோட ஆழ்மனது தான் முடிவு பண்ணுது. அப்போ நீங்கள் வந்து அது போல் கனவு ஒரு வீட்டோட ஃபோட்டோ வந்து டவுன்லோட் பண்ணி வீட்டில் ஒட்டி வைங்க, அடிக்கடி நீங்கள் பார்க்குற மாதிரி. இதெல்லாம் பண்ணும் பொழுதும் ஒரு இரையாற்றலோட துணையோட நிச்சயமாக நல்ல ஒரு வீடு உங்களுக்கு அமையறதுக்கு உண்டான வாய்ப்பை இயற்கை கொடுக்கும். நற்பவி சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதே நடக்குமா. இது போல் ஓராயிரம் க பேர் கிடையாது, லட்சக்கணக்கில் இன்றைக்கி வந்து நற்பவி சொல்கிறாங்க. நற்பவியை கொண்டு கொண்டு வந்து உங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்த பகுலாதேவி உடனுரை காகபுஜண்ட மகரிஷிக்கு என் மனமார்ந்த நன்றிகள். தாழ்மையான ஒரு என்னோட ஒரு மகிழ்ச்சியான இந்த இடத்துல வந்து ஒரு நல்ல பதிவை உங்களுக்கு உங்கள் மூலமாக எனக்கு கேட்க வைத்த இந்த இயற்கைக்கும் நன்றிங்கம்மா. நற்பவிங்கம்மா.
அழைப்பிற்கு நன்றி மேடம். இது வரைக்கும் வந்து இப்போ ஒரு நேயர் பேசும்போது, பாசத்தோடு பேசும்போது, கேட்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட விஸ்வரூப வெற்றி ஏற்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிறது மிக இல்லைம்மா.
இரையாற்றலுங்கம்மா, நம்ம ஒரு கருவிதான்.
கண்டிப்பாக மேடம், கண்டிப்பா மேடம்.
இதில் வந்து நான் வந்து என்னை வந்து மிகைப்படுத்திக்கிறதுக்கோ பெருமைப்படுத்துறதுக்கோ ஒன்றும் இல்லை. என்னை வந்து இந்த போல் ஒரு ஒரு மற்றவர்களுக்கு ஒரு குருவாக இருந்து செயல்பட வைக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்த என்னோட பெற்றோர்களுக்கும் இறைவனுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லுங்க.
இருப்பியல் வாஸ்து குறித்த உங்களுடைய தகவல் எல்லாத்துக்குமே மிக்க நன்றி மேடம்.
நன்றிங்கம்மா. நற்பவி. கூடுதலாக இன்றைய நாள் வந்து சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறதால உங்களோட இஷ்ட தெய்வம் உங்களோட குலதெய்வத்திற்கு ஆண் தெய்வமாக இருந்தால் கருப்பு திராட்சையும் பெண் தெய்வமாக இருந்தால் பச்சை திராட்சையும் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. காவல் தெய்வங்களுக்கு உங்கள் ஊரில் உள்ள காவல் தெய்வங்களுக்கு இது போல் நீங்கள் வந்து ஆண் தெய்வங்களாக இருந்தால் கருப்பு திராட்சை, பெண் தெய்வங்களாக இருந்தால் பச்சை திராட்சை உங்களால் முடிந்த அளவுக்கு வச்சு படையல் பண்ணி எல்லாருக்கும் கொடுங்க. மற்றவர்களுக்கு தானமாக கொடுங்க. மிக சிறப்பான ஒரு மாற்றத்தை நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகைப்பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி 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 நற்பவி. இந்த வாரம் முழுவதும் எல்லா இடங்களுக்கும் வந்து டைரக்ட் விசிட் வரேன். அதனால என்னோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படிங்கிறவங்க என்னோட நம்பரில் உங்களோட அட்ரஸ் கொடுத்து புக் பண்ணிக்கோங்க. குறை அது குறை அதாவது ஒரு இருபது இருபத்தஞ்சு நாட்களுக்குள்ளே உங்கள் இடத்துக்கு வந்து டைரெக்டாக உங்கள் இடத்துக்கே வந்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, அதன்படி வெளியில் வெளிப்புற வாசல் ஏதாவது கரெக்ஷன் பண்ண முடியுமா, அல்லது வீட்டுக்குள்ள வீடுங்கிற அமைப்பில் இருப்பியலில் கரெக்ஷன் பண்ணி இன்றைக்கு நீங்கள் இருக்கக்கூடிய எவ்வளோ சிரமமான சூழ்நிலையில் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு பொக்கிஷம் இருப்பியல் வாஸ்து சாஸ்திரம். அதன்படி நீங்கள் உங்கள் வீட்டை மாறுதல் பண்ணிக்க ஒரே ஒரு முறை மாறுதல் பண்ணிக்கொள்ளும் ப செய்து கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது. நன்றி. இந்த அரிய வாய்ப்பை தந்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி.
நன்றி மேடம்.
ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம்.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.